நாம் சிட்லாகி விடலாம் என்று முடிவு செய்து அந்த காலத்தில் கண்ணக்கோல் வைத்து திருடுகிற பழக்கம் உண்டு ஆகவே ஒரு அமாவாசையை தேர்ந்தெடுத்தான் கும்மிருட்டாக இருக்கும் அன்றைக்கு போய் கண்ணக்கோல் வைப்போம் என்று அவன் முடிவெடுத்தான் சரி என்று சொல்லி நல்ல மழை பெய்திருந்தது அமாவாசை இருட்டு செட்டியார் உள்ளே உறங்கி கொண்டிருந்தார் இவன் போய் சுவரிலே கண்ணக்கோல் வைத்தான் வைத்து சுவரை தோண்டி கொண்டே வந்தான் ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு அது வந்த பிறகு நிறுத்தி ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு வந்த பிறகு இவன் விட்டான் மழை வேறு பெரிய இருந்தது சுவர் வேறு பொது பொது இருந்தது சுவர் அப்படியே உடைந்து அவன் மீது விழுந்து அவன் செத்து போய்விட்டான் காலையிலே செட்டியார் எழுந்து பார்த்தபோது இவன் பிணமாக கிடக்கிறான் இதற்குள் அவனுடைய மனைவி ரொம்ப கட்டிகாரி செட்டியார்டுக்கு போயிட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்திருக்கோம்மே இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அவள் அங்கிருந்து தேடி வந்தாள் கணவன் பணமாக கிடப்பதை பார்த்தாள் உடனே நேர அரசனிடம் போனாள் கணவரே அரசரே என்னுடைய கணவனை இந்த செட்டியார் கொன்று விட்டார் என்று சொல்லி அவள் ஒரு புகார் அளித்தாள் உடனே மன்னன் என்ன ஏதென்றே கேட்கவில்லை நம்ம பிஎம்சி திட்டத்தை பற்றி முதல்வர் பேசிய பேச்சு போல உடனே நேர காவலனை அனுப்பி செட்டியாரை பிடித்துக் கொண்டு வா என்று சொன்னார் வந்தவுடன் மன்னன் கேட்டான் செட்டியார் உன் வீட்ல தானே செத்தார் ஆமா உன்னுடைய சுவர் இடிந்து விழுந்துதானே செத்தார் ஆமாம் அப்படியானால் அந்த சாவுக்கு காரணம் நீதானே என்று கேட்டார் செட்டியார் நினைத்தார் அவன் திருட கண்ணக்கோள் வைத்து சுவர் உடைந்து செத்திருக்கிறான் ஆனால் மன்னன் கேட்கிறான் உன்னுடைய வீட்டில் செத்தான் நீதான் பொறுப்பு என்று சரி இவனிடம் நாம் அது மாதிரி பேசினால் சரியாக வராது என்று சொல்லி உடனே ஆமாம் செத்து போய்விட்டார் ஆனால் அரசே திருடன் செத்து விட்டான் ஒழுங்காக கட்டியதுதான் செட்டியார் செத்து இருக்க மாட்டார் கொத்தனாரை கழுங்கள் என்று சொன்ன கரெக்ட் கொத்தனாரை கூட்டிக் கொண்டு வா என்றான் கொத்தனார் வந்தார் ஆஹா ரொம்ப முட்டாளாக இருக்கிறான் செட்டியார் போன வழியிலே போக வேண்டியதான் என்று அவன் சொன்னான் அரசே நான் தான் கட்டினேன் பொறுப்பே தவிர என் இல்லை என்றான் கரெக்ட் சித்தாளை கொட்டி கொண்டு வா என்றான் சித்தாள் வந்தாள் ஒன்று சொன்னாள் எப்பவும் ஒரு சின்ன பானையில தண்ணீர் வைத்து வாய் சின்னமாக இருக்கும் அதிலே நாங்கள் தண்ணீர் ஊற்றி அதை கலப்போம் இந்த தரவை மண்பாண்டம் செய்து தந்தவன் வாயை பெரிதாக வைத்து விட்டான் அதனால தண்ணீர் பொதுக்கென்று விழுந்து விட்டது அதனாலே நான் பொறுப்பில்லை என்றான் சர்தான் சர்தான் அந்த மண்பாண்டம் செய்வரை கூட்டிக் கொண்டு வா என்றான் மண் அவர் வந்தார் அவர் வந்தவுடன் இவன் கேட்டான் ஐயா நான் எப்பவும் அளவாகத்தான் வாயை வைப்பேன் இந்த அம்மா சொல்வது சர்தான் ஆனால் நான் அந்த சமயம் அதை வாயை வணைந்து கொண்டிருந்த போது இந்த ஊர் நாட்டியக்காரி அந்த வழியாக போனாள் நான் நிமிர்ந்து பார்த்தேன் வாய் அகண்டு விட்டது இவள் சல் சல் என்று போயிருக்காவிட்டால் வாய் அகன்றிருக்காது அவளை கேட்கலாம் சரி என்று நாட்டியக்காரியை கூட்டிக்கொண்டு வர சொன்ன நாட்டியக்காரி சொன்ன அரசே நீங்கள் ஆள் அனுப்பியிருந்தீர்கள் வந்து என்னோடும் இருந்துவிட்டு அந்த சாரோடும் இருந்து போ என்று